மாரியப்பன் அவர்கள் திருச்சி. பாருங்கள், உள் ஃபினிஷிங் பண்ணியாச்சு வளர்ந்தல பக்கம். இப்போ மேல் ஃபினிஷிங் பண்ணணும். அவங்க தான் மாரியப்பன். அவங்க மாப்பிள்ளைக்கு தான் இந்த கட்டை. அவர் பேர் ஹரி, புதுக்கோட்டை. அப்புறம் உள் ஃபினிஷிங் பண்ணி நல்லா நீட்டாக பண்ணியாச்சு. வாவட்டம் கீவட்டம் எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ மேல் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். மாரியப்பன் அவர்கள் திருச்சி. மாரியப்பன் அவர்கள் திருச்சி. பாருங்கள், அவங்க கட்டை தான் இப்போ இதை ரெடி பண்ணுது. இப்போ மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இப்போ பாலிஷ் போட்டு காமிக்கிறேன். மாரியப்பன் அவர்கள், அவங்க மருமகன் ஹரி, புதுக்கோட்டை. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மேல் பாலிஷ் போட்டு காமிக்கிறோம். மாரியப்பன் அவர்கள் திருச்சி வந்தாங்க. அதை கரெக்டாக ரெடி பண்ணியாச்சு. மேல் ஃபினிஷிங் பண்ணி பாலிஷ் போட்டாச்சு. அவங்க தான் மாரியப்பன். அவங்க மருமகன் ஹரி, அவர் கட்டை.